చిన్న కొడుకు చిన్న మనం వచ్చావా అన్న కాదు నడు కోట

ਜੇ ਤਰਾਰੀ ਮਗਾਣੁ ਚੇ ਦੇਨਾ ਪੋਡ਼ਕਾ? ਹਾ ਸੁਰੀਲ ਆ? ਕਟੀਲ ਸਾਮਨੁ ਏਕਪਾ

இப்படி ஒரு நான் ஒரு வந்து ரெண்டு விஷயம் தெரியும் வச்சிருக்கோம் வச்சிருக்கோம் ஆனா நான் கோ செல்லுக்கு பேமா வேல சேரா ஜாகி டோ பட்டு மட்டு பாதி காலு ஆ செல்லு கொடுத்து செல்லு கொடு கைனர் பதால சதே பில் கட்டாண்டே அதனா ஆ கட்டாய் பா கட்டாய் பா ஆ